Hi guys, Velsec channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்துக்கு பார்சல் அனுப்புகிறோம். நம்ம லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்லி ஃபார் வுட்டன் பாக்ஸ். இப்போ ஏன்னா ஒரு சிங்கிள் டிவி கேட்குறவங்களுக்குலாம் நம்ம மொதல் அனுப்புறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா சேஃபாக ஒரு வுட்டன் பாக்ஸ் பண்ணி அனுப்புகிறோம். இது வந்து இந்த டிஎம்மில் 46ன்ற ஒரு மாடலு, அந்த மாடல் தான் இன்றைக்கி அனுப்புகிறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நீட்டான ஒரு வுட்டன் பாக்ஸ் பண்ணி ரொம்பவே சேஃபாக கிட்டத்தட்ட சேலத்துக்கு இங்கேருந்து அனுப்புகிறோம். சப்போஸ் சிங்கிள் டிவி நீங்கள் 32, 40, 43 இந்த மாதிரி எது ஆர்டர் கொடுத்தாலும் இந்த மாதிரி சேஃபர் சைடாக பாக்ஸ் பண்ணி நம்ம டிரான்ஸ்போர்ட்லாம் அனுப்புகிறோம். உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமாக புக் பண்ணலாம். உங்கள் டிவி வந்து உங்களுக்கு வீட்டு வரைக்கும் சேஃபாக வந்து உடையாமல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா 32க்கு ஒரு 300, 40னா ஒரு 500, இந்த மாதிரி 43 அப்படின்னா ஒரு 700 வரைக்கும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும். பட் ஆனால் நம்ம கொடுக்க போகிற பொருள் கிட்டத்தட்ட ஒரு 20,000 வர்த்துள்ள டிவி நம்ம வீட்டுக்கு சேஃபாக வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு சேஃபர் சைட் உட்டன் பாக்ஸோட நம்மளோட வேல்ஸ் டிவிலேருந்து மட்டும்தான் அனுப்புகிறோம். நிறையா யூடியூப்பில் போடுவாங்க, பட் யாரும் அந்த அளவுக்கு சேஃப் பண்ணியெல்லாம் அனுப்புறதில்ல. உங்கள் வீட்டுக்கு வந்து சேர வரைக்கும் நம்ம உங்களுக்கு சேஃபர் சைடாக இந்த மாதிரி நிறைய உட்டன் பாக்ஸ்லாம் பண்ணி நிறைய மாடல்ஸ் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். அடுத்து தொடர்ந்து ஒரு வீடியோ வரும், பாருங்கள். உங்களுக்கும் டிவிகள் தேவைன்னா நம்மளோட கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.